ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கதை நேரத்தில் அச்சு சீரீஸோட அடுத்த கதை அச்சுவுக்கு என்னாச்சு? மம்மி, எனக்கு அந்த பார்பி பொம்மை வேணும், இல்லை நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். காலை நேரத்து அவசரம் புரியாமல் அழத் தொடங்கினாள் ஆருஷி. குட்டிமா குட் கேர்ள் தானே, அம்மா சொன்னால் கேட்பீங்களே. என் அச்சுக்குட்டிக்கு அம்மா பைசா வந்ததும் வாங்கி தருவேனா, இப்போ சமத்தா ஸ்கூலுக்கு போவியா? சளைக்காமல் முடிந்தவரை சமாளித்தாள் சிந்தியா. கண்டிப்பாக வாங்கி தருவியா? ஒற்றை புருவத்தை உயர்த்தி தன் நம்பிக்கையின்மையை கேள்வியாக கேட்டாள் அச்சு. சிந்தியா இருபத்தி ஏழு வயதான இளம் விதவை தாய். தன் சொற்ப வருமானத்தில் தன் ஒரே மகளை குறைவில்லாமல் வளர்க்க நித்தமும் ஒரு போராட்டம் எதிர்கொள்ளும் அபலை. அச்சுவுக்கு ஏழு வயதுதான் ஆகிறது. அச்சு பிறந்து இரண்டு மாதத்தில் அவளுடைய தந்தையின் உயிரை லாரி உருவத்தில் வந்து பறித்து சென்றான் யமன். அச்சுவுக்கு அம்மாவும் அப்பாவும் சிந்தியாதான். எல்லோரையும் எதிர்த்து காதல் மணம் புரிந்து வந்ததால் யாரும் இவர்களை அதன் பின் ஆதரிக்க வரவில்லை. அச்சு சிந்தியாவின் உலகமாகி போனாள். சிந்தியா ஒரு சாதாரண தனியார் நிறுவனத்தில் சொற்ப வருமானத்தில் வேலை பார்த்து வந்தாள். தனக்கு எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அச்சுவுக்கு எல்லாம் கிடைக்கும்படி பார்த்து வளர்த்தாள் சிந்தியா. என்னவோ கடந்த ஒரு வாரமாக அச்சு சுரத்தில்லாமல் சுற்றி வந்தாள். சிந்தியாவுக்கு காரணம் புரியவில்லை. எப்போதும் பட்டாம்பூச்சியாய் சுற்றித் திரியும் அச்சு ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறாள் என. உடல்நிலை சரியில்லையோ என்றெண்ணி அதையும் சோதித்து பார்த்தாயிற்று. காரணம்தான் புரியவில்லை. பலமுறை கேட்டு பார்த்தும் அச்சுவிடமிருந்து காரணம் வரவில்லை. எதையோ இழந்தது போல, தனக்கு கிடைக்க வேண்டிய ஏதோ ஒன்று தன்னை விட்டு போனது போல சுரத்தில்லாமல் சுற்றினாள். இன்று என்ன ஆனாலும் சரி, அச்சுவின் பள்ளிக்கு போய் இதை பற்றி பேச வேண்டும். மதியம் மூன்று மணிக்கு மேல் பர்மிஷன் போட்டு வர வேண்டும் என்று முடிவு கட்டி கொண்டு கிளம்பினாள். காலையில் வேலை அவளை இழுத்து கொள்ள வேறெந்த சிந்தனையும் வரவில்லை. மதியம் ஒரு மணி அளவில் அச்சுவின் பள்ளியிலிருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. என்னவோ ஏதோ என்று கலங்கியபடி பேச அச்சுவின் பள்ளி தலைமை ஆசிரியர் தன்னை பார்க்க வர இயலுமா என்று கேட்டார். அலறி புடைத்து கொண்டு ஓடினாள் சிந்தியா. இவளை கண்ட தலைமை ஆசிரியர் இவளை அமரச் சொல்லிவிட்டு, ஏனம்மா தனியா பிள்ளை வளர்க்க கஷ்டமா இருக்கா என்றார். திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் சிந்தியா. எவ்வளவு கஷ்டம் இருந்த போதும் தன் கஷ்டத்தை வெளியில் காட்டியதில்லை. அப்படி இருக்க ஏன் இப்படி கேட்கிறார் என்ற வியப்பு. அதற்கான பதிலையும் அவரே சொன்னார். பள்ளி ஆண்டு விழாவிற்கு எல்லோரையும் சேர சொல்லி சொல்லும்போது உங்கள் ஆருஷி மட்டும் எதிலும் கலந்து கொள்ள முன்வரவில்லை. நல்ல டேலண்ட் இருக்கும் சிறுமி, எப்போதும் எதிலும் முன் நிற்பவள், இந்த முறை ஏன் வர மறுக்கிறாள் என்று தோன்ற அவளை அழைத்து கேட்டபோது, நீங்கள் விழாவில் பங்கேற்க உடை வாங்க காசு கேட்பீங்க, எங்கள் அம்மா பாவம் காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நானும் காசு கேட்க முடியாதுன்னு சொல்கிறா. ஏழு வயசு குழந்தைக்கு புரிய வச்சிருக்கியேம்மா, உன்னை பார்க்கணும்னு தான் வர சொன்னேன். உன் பொண்ணோட படிப்பு செலவை பள்ளி நிர்வாகம் ஏற்றுக்கும், நீ தனியாக கஷ்டப்பட வேண்டாம் சரியா என்றார் கனிவாக. சிந்தியாவிற்கு உலகமே தன்னை சுற்றி நின்று விட்டது போல் தோன்றியது. தன் மகளின் அமைதிக்கு இதுதான் காரணமா? அவளின் வருத்தத்திற்கு தன் பொருளாதார நிலையை தான் காரணமா? அச்சு பேபி சாரிடா கண்ணா, அழுது தீர்த்தாள் சிந்தியா. பாவல்ல.